Hi from K G S Tex Ilampillai. இன்னைக்கு நாம பார்க்க போற சேரீ வந்து செலிபிரிட்டி சாரீஸுங்க. செலிபிரிட்டி சாரீஸ்ல வந்து நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சேரீ வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி saree, white silver sarees. Offer பிரைஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவுக்கு கொடுக்க போறோம் அப்படிங்கிறத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வாட்ஸ்அப்புக்கு வாங்க, சொல்றோம். ஆஃபர்ல கொடுக்குறோம், எடுத்துக்கலாம். சரிங்களா? சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேரீயோட ஓப்பன் பிக்சர், வீடியோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல வரும், பார்த்து எடுத்துக்கலாம். நீங்க ஷாப் லொக்கேஷனும் கீழே கொடுத்துருக்கு, நேரில் விசிட் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணியும் எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தாங்க. சிங்கிள் சேரீ கூட நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததா பார்க்க போற சேரீ வந்து பாத்தீங்கன்னா ஜோதிகா சேரீன்னு சொல்லுவாங்க. இன்னுமே நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே நீங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம KGS TEX Instagram பேஜும் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா தான் வித் பிரைஸோட உங்களுக்கு சேரீயோட அப்டேட் வரும். சேரீ ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்ப ரெண்டு சேரீயுமே பாருங்க. சேரீயோட ஒன் சைடு வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துருங்க. சேரீ ஃபுல்லுமே டிசைன் ஒர்க் வர்ற மாதிரியே தான் இருக்கும். ஒரு சைடு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துடும். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ சேரீயில வந்து பாத்தீங்கன்னா அழகான பல்லு டிசைன்ஸ் உங்களுக்காக. இது முந்தானி, சேரீயோட முந்தானை. சேரீயோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்லயே வந்துருங்க. சேரீயோட பிளவுஸ் கலர் இது. சேரீ உடல் ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருங்க டிசைன்ஸோட. சேரீ ஃபுல் உடலுமே வந்துட்டு இந்த மாதிரி வரும். இப்ப அடுத்தது நெக்ஸ்ட் சில்வர் ஜெரி சேரீ பார்க்கலாம் பாருங்க. இந்த சில்வர் ஜெரி சேரீல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து டபுள் சைடுமே ஒரே மாதிரி வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் அழகா இருக்கும். சேரீயோட பல்லு டிசைன் பாருங்க. கிராண்ட் லுக்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் ஒயிட்ல வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன் இது. சேரீயோட பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டா கொடுத்துருக்காங்க. இது சேரீயோட பிளவுஸ் டிசைன்ஸு பாருங்க. சேரீயோட பிளவுஸும் டிசைன்ஸ்ல வருது. சேரீ ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்ல வந்துடும். இது சேரீயோட ஒர்க்கு.
இதுல யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும்னாலும் எத்தனை சேரீ வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். மேனுஃபேக்சரிங் பிரைஸ்லயே கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம அம்பானி சேரீ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற நம்ம அம்பானி சேரீயும் வந்துட்டு நம்ம கிட்ட இருக்கு பாருங்க. அம்பானி சேரீ ஓபன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தாங்க. இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துடும், கொஞ்சம் ஸ்மால் பார்டரா வரும் ஒரு சைடு. உங்களுக்கு சேரீ ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுதான் சேரீயோட முந்தி பல்லு டிசைன்ஸ் உங்களுக்கு. சேரீயோட பிளவுஸுமே அதே மாதிரி வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் வந்துருங்க. இப்போ நான் காட்டுறதுல எல்லாமே சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஹோல்சேல் பர்ச்சேஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நீங்க எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போற சேரீ வந்து பாத்தீங்கன்னா நயன்தாரா சேரீ பாருங்க. நயன்தாரா சேரீ அழகான காப்பர் கலர்ல ஸ்மால் ஸ்மால் செக்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சேரீ இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா டபுள் சைடு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து ஒரே மாதிரி வந்துடும். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. அழகான டசல் ஒர்க் வந்துடும் சேரீலேயே. இது சேரீயோட முந்தி டிசைன் உங்களுக்கு. சேரீயோட முந்தி டிசைன், பல்லு டிசைன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். கலர்ஸ் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். இதுவுமே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற சேரீ தாங்க. இதோட மாடல் பிக்சர்ஸ் பார்த்தா தான் உங்களுக்கு வந்துட்டு ஐடியாவே வரும். இதோட மாடல் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல கொடுத்துருப்போம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வித் ப்ரைஸோட ஆஃபர் ப்ரைஸ்லயே கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லயே கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் சேரீ வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இன்னும் நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. அது வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்க வாட்ஸ்அப்லயே பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாங்க. Thank you.